தோசையும் சிவத்த சம்பலும் ரெடி. இப்போ ரவா தோசைக்கு ஒரு க்ரீன் சம்பல். இப்போ ரவா தோசை சுடுறதுக்கு இப்போ நான் வந்து ஒரு கப் உளுந்தும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் ஊற போட்டு எட்டு மணித்தியாலத்துக்கு பிறகு எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தேங்காயையும் பட்டு போல் அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ரவையை நாற்பது நிமிஷம் அவிய வச்சிருக்கிறேன். இப்போ நீத்துப்பட்டியிலேயும் அவிய வைக்கலாம். நான் ஸ்டீமரில் ஃபோர்ட்டி மினிட்ஸ் அவிய வச்சிருக்கிறேன். இதை எடுத்து ஆற விட்டு உளுந்தோடு சேர்த்து குழைச்சி வைக்கலாம். இப்படி நீங்கள் அவிய வச்சு குழைச்சி வச்சா இட்லியும் அவிக்கலாம், தோசையும் சுடலாம். இப்போ இந்த தேங்காய் பூவை இதோடு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ ரவை வந்து ஆறினோடனே நாங்கள் எடுத்து கையால் குழைச்சி கொள்ளலாம். கையால் குழைச்சா கொஞ்சம் இந்த உள்ளங்கை பட்டோடனே அந்த சூட்டில் வந்து தோசை மாவு வந்து புளிச்சுப்போம்.
இப்போ இந்த அவிச்ச ரவையை அவிச்சு ஆற விட்ட ரவை போட்டு குழச்சி வைக்கிறேன். இதை இப்படியே நாளைக்கு அடுத்து இட்டலியும் அவிக்கலாம். நல்லா பஞ்சு போல் இட்டலி வரும். இப்போ நான் வந்து தோசைக்கு குழச்சி வைக்கிறேன். ரவையை நான் நாற்பது நிமிடம் அவிச்சேன் நான், ஃபோர்ட்டி மினிட்ஸ். இப்போ ரவை வா ரவை பேட்டர் ரெடி. இப்போ உளுந்தும் ரவையும் சேர்த்து குழைத்த ரவை பேட்டர் தோசைக்கு ரெடி. இனி நாளைக்கு இதை பன்னெண்டு மணித்தியாலம் வச்சுட்டு எடுத்து நாங்கள் தோசை சுட்டு கொள்ளலாம், இட்டலியும் அவித்து கொள்ளலாம். பாருங்க மக்களே, ரவையும் உளுந்தும் போட்டு குழைத்து வைத்த மாவு எப்படி பொங்கி இருக்குன்னு பாருங்க. நல்லா புளிச்சு வந்திருக்கு. இனி இதை கரைச்சி போட்டு தோசை சுடலாம். பாருங்க மக்களே, ஆவாரம் பூ டீ சரியா தேயிலை போட்டு ஊற்றின மாதிரி அதே மாதிரி இருக்கும் ஆவாரம் பூ டீ. நான் இதுக்கு ஸ்ப்ளெண்டா சுகர் போட்டு குடிக்கிறேன்னா எனக்கு சுகர் எல்லாம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீல தான் நிற்கிது. இப்போ டயபெட்டிக்காரர் இந்த ஆவாரம் பூ டீயை எவ்ரிடே மார்னிங் குடிக்க வேணும். ரவா தோசை.
ரவா தோசை இப்படி சுட்டு எடுக்கலாம். பஞ்சு போல தோசை. ரவையை அவிச்சு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்ச நான். அரைச்சி அரை கப் பச்சை கோதுமை போட்டு மிக்ஸ் பண்ணினான். நல்ல வடிவாக தோசை வந்திருக்கு.